அன்னாள் பள்ளியிலுள்ள மாணவர்கள் பல கிராமங்களிலிருந்து பிள்ளைகள் இங்கு வந்து படித்து கல்வியை பெற்று செல்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் அரசு பள்ளிகளுக்கு இந்த திட்டத்தை ஏற்படுத்தி நிறைவேற்றிய பின் உதவி பெறும் பள்ளிகளின் மாணவர்களும் என்னுடைய செல்வங்கள் என நினைத்து இன்று இந்த காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கின்றதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலமைச்சர் அவர்களின் காலை உணவு திட்டத்தின் மிக சிறப்பு என்ன என்றால், மாணவருடைய இடைநிற்றல் குறைகிறது. பசியால் வருகின்ற மாணவர்கள் இங்கு வந்து இந்த உணவை உண்டு மகிழ்ச்சியாக தன்னுடைய கல்விகளை கற்று செல்கின்றார்கள். மேலும் கூலி வேலைக்காக செல்கின்ற தமது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது. இதையெல்லாம் நிவர்த்தி செய்கின்ற வகையிலே முதல்வரின் காலை உணவு திட்டம் அமைந்திருக்கின்றது. குழந்தைகள் தங்களுடைய இல்லங்களிலே பெற்றோர்கள் ஊட்டி வளர்க்கின்ற நிலை மாறி குழந்தைகளே தங்களுடைய சக வகுப்பறையிலே வகுப்பு மாணவர்களோடு சேர்ந்து இணைந்து மகிழ்ச்சியோடு உண்ணுகின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் நல்ல ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகின்ற ஒரு சிறந்த ஒரு திட்டமாக இந்த திட்டம் அமைந்திருக்கிறது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எவ்வாறு அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றதோ அதே போன்று அரசு உதவி பெறும் பள்ளியில் எங்களுடைய பள்ளிகளிலும் மாணவர்கள் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கொண்டு வந்த நமது முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம்.